அனைவருக்கும் வணக்கம். மாலைமணி குடும்ப கதைகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல தமிழ் தொடர்கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள் வாங்க கேட்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேட்க போற தொடர்கதை பிரியமான காதல் சித்திரவதை, அத்தியாயம் பதினஞ்சு. வாங்க கேட்கலாம். மறுநாள் இரவு அவன் அறைக்குள் வந்தபோது மது வழக்கம் போல கீழே படுத்து இருந்தாள். கீழே படுக்க வேணாம், பெட்ல படு. இல்ல வேணாம், எனக்கு உடம்பு சரியாகிடுச்சு. மறுபடி காய்ச்சல் வந்தா என்ன பண்றது? எதுவும் வராது என்று அவனை பார்க்காமல் திரும்பி படுத்த வாக்கில் பதில் சொன்னாள். எதுவுமே உனக்கு ரொம்ப அசால்ட்டா போச்சு இல்லையா? உனக்கு மட்டும் இல்ல, பொம்பளைங்களுக்கே இந்த திமிரு இருக்கு என்றான். அவள் எதுவும் பேசவில்லை. உனக்கு காய்ச்சல்னு சொன்னதும் அவன் எப்படி பதறி போனான் தெரியுமா? எவன் என்று நினைத்தவள், ஓ சுக்கிரனை சொல்கிறான் போல என்று நினைத்தாள் மது. என்ன பதிலே இல்லை என்றான். தினம் ஒரு தடவையாவது அவனை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாதா இவனால்? நீ எழுந்ததும் உன்னை போன் பேசச் சொன்னான் என்றான். மது எதுவும் பேசவில்லை. இப்போதான் சரியாகிடுச்சே, போன் பண்ணி பேசு என்றான். இப்ப என்னால் பேச முடியாது, மறுபடி பேசுறேன் என்றாள். சரி, நிறைய பேச வேண்டாம், ஒரு ரெண்டு வார்த்தை நல்லா இருக்கேன்னு மட்டும் சொல்லு, அவன் அதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கான் என்ற ரகு அவன் போனிலேயே சுக்கிரனுக்கு கால் செய்து பேசு என்று கொடுத்தான். பேசாமல் போனை வாங்கி காதில் வைத்தாள். அந்த பக்கம் ஹலோ மது, ஏய் மது என்று சுக்கிரன் குரல். ம், என்ன ஏதோ உடம்பு சரியில்லையாம், அப்படியே ஒரேடியா உருகுறான் உன் புருஷன், ஒரு வழியா மயக்கிட்டியா அவன? இவள் எதுவும் பேசாமல் இருக்க, எனக்கு வரவேண்டிய பணம் வந்தால்தான் உன்னை விடுவேன், இல்லாவிட்டால் நீ நிம்மதியாக இருக்க முடியாது, மனசுல வச்சுக்கோ என்றான். ரகு எதிரிலேயே உட்கார்ந்திருந்ததால் ம் சரி என்று மட்டும் சொல்லிவிட்டு போனை கட் செய்து விட்டாள். நீ சொல்ற இந்த ம் சரிங்கிற வார்த்தைக்கு போய் அவன் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ எல்லாம் இந்த மாதிரி லவ் பண்றவனுக்கு தகுதியே இல்லை என்றான் ரகு. அவளுக்கு கண்ணீரே வந்தது. சுக்ரனின் மறுபக்கம் தெரியாமல் இவன் என்னென்ன பேசுகிறான். இப்போ இவன் கிட்ட பொய் சொல்லவும் முடியல, கெஞ்சி கேட்கவும் முடியல. எல்லாத்துக்கும் இந்த பணக்காரன் என்ற பட்டம் பெரிய தடையாக இருக்கிறது. இவன் பணக்காரனாக மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் எல்லாம் இந்நேரம் நன்றாக போயிருக்குமோ? ஏதேதோ நினைத்து கொண்டே ஒரு வழியாக தூங்கினாள் மது. அவள் உடல்நிலை கருதியோ என்னவோ இரண்டு நாள் சுக்ரன் பேச்சை எடுக்காமல் இருந்தான் ரகு. அவன் ரெண்டு நாள் தான், மூணாவது நாள் ஆரம்பித்தான். என்ன உடம்பு சரியாகிடுச்சா என்றான். ம் என்று மது சொல்ல, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா பார் என்று ஒரு போட்டோவை காட்டினான்.
அதை வாங்கி இது எதற்கு என்று தெரியாமலே பார்த்தவள், ம் நல்லா இருக்கு என்றாள். ம் ஓகே, அப்ப அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதுதான் என்றான். அட்வான்ஸ் எதற்கு? ஒருவேளை அங்கே குடி போவதா? எதற்கு அட்வான்ஸ் என்றாள். ம் நீயும் சுக்கிரனும் குடித்தனம் நடத்த என்றான் அவன் வெறுப்புடன். என்ன, நான் குடித்தனம் நடத்தவா? அந்த சுக்கிரனுடனா? ஆஹா, என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற? ம் வாடகை வீடுன்னு போனால் வருமானம் பத்தாது. இருபத்தஞ்சு லட்சம் வச்சு என்ன பண்ண முடியும்னு நீ தானே கேட்ட. நான் கேட்டேனா? எப்போ உங்ககிட்ட கேட்டேன்? நீ என்கிட்ட கேட்கல, உன் லவர் கிட்ட தான் கேட்டிருந்த. அவன் சொன்னான். பளிச்சென்று அவளுக்கு புரிந்தது. இவள் சொன்னதாக சொல்லி பணம் கேட்டிருக்கிறான் அந்த பாவி சுக்கிரன். இவனும் அவன் சொல்வதைத்தான் நம்புவான். ஆனால் அந்த பணம் போகாமல் தடுக்கணும். அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தவள், இந்த வீடு எங்கே இருக்கு என்றாள். மும்பையில. மும்பையிலையா? இது விலை? ம் ஒன் குரோர் என்றான் ரகு. ஒரு கோடியா என்று நினைத்தவள், எனக்கு இந்த வீடு பிடிக்கல என்றாள். பிடிக்கலையா? நல்லா இருக்குன்னு சொன்ன. வீடு நல்லா இருக்கு, எனக்குன்னா பிடிக்கல. ஓஹோ, மகாராணிக்கு இன்னும் பெரிய மாளிகையா வேணுமோ? எனக்கு மாளிகையும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம் எரிச்சலாக சொன்னாள். என்ன வாய் நீளுது? உனக்காக ரெண்டு வாரமா தேடி பிடிச்சு பேசியிருக்கேன் என்றான் ரகு. எனக்காக யாரும் கஷ்டப்பட தேவையில்லை. ம் எனக்கு இப்ப தெரியுதுடி உன் பிளான். பர்மனண்டா என் பொண்டாட்டிய இந்த வசதியை அனுபவிக்கணும், அவன் கள்ளக்காதலனாகவும் இருக்கணும், அதானே? ஐயோ கடவுளே, எனக்கு இந்த வசதியும் வேணாம், எதுவும் வேணாம். நான் தான் எதுவுமே வேணான்னு சொல்றேனே, அப்புறம் ஏன் என்னை இப்படியே பேசுறீங்க? அப்படின்னா நீ என்னதான் நினைக்கிற? நீ இங்கிருந்து போனாதானே என் ரூட் கிளியர் ஆகும். உங்களுக்கு என்னால எந்த இடைஞ்சலும் வராது. இப்பவே கூட டைவர்ஸ் பேப்பர் இருந்தா கொடுங்க, கையெழுத்து போடுறேன். போட்டுட்டு என்றான் அவன் கேள்வியாக. என்ன போட்டுட்டு? கையெழுத்து போட்டுட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்கிறேன். அது என் இஷ்டம், அதை பத்தி உங்களுக்கு என்ன? மறுகணம் அவள் கன்னத்தில் பட்டாசு வெடித்தது. மது கைகளால் கன்னத்தை அழுத்தி பிடித்து கொண்டாள். அவளுக்கும் ஆத்திரம் மீறியது. நீங்க தான் என்னை போனால் போதும்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன? நீ எப்படி போனால் எனக்கென்ன? நீ வெளியே போய் கண்டபடி அலைஞ்சா நாளைக்கு எனக்கு தானே கெட்ட பெயர் வரும். அப்பாடா, எவ்வளவு நல்ல பெரிய மனசு உங்களுக்கு. அப்படி எந்த கெட்ட பெயரும் வரக்கூடாதுன்னா ஒன்னு செய்யுங்க, எனக்கு ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க போதும். வேலைக்கா? உனக்கு எதுக்கு வேலை? ம் நீங்க சொல்ற மாதிரி நான் வெளியே போய் கண்டபடி அலையாம இருக்கிறதுக்கு என்றாள் மது. நீ ஏன் அலையிற? அதான் சுக்ரன் இருக்கானே. ஐயோ என்று தலையில் பட்டென்று அடித்து கொண்டாள் மது.
நான் யாரோடு போகணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டியதில்லை. ஓ, அவன் இல்லாம இன்னும் வேற லவ்வர்ஸும் இருக்காங்களா? மது எதுவும் பேசாமல் இருந்தாள். சொல்லு, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? யார் கூட போக போற? அது நான் போகும்போது உங்களுக்கு தெரியும். மறுபடியும் அவளுக்கு அறை விழுந்தது. அவன் வேகமாக எழுந்து அவன் ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தான். மனசுக்குள் ஆத்திரம் எரிமலையாக பொங்கியது. லேப்டாப்பை ஓபன் பண்ணி வேலை பார்க்கலாம் என்றால் மனம் ஒத்துழைக்கவில்லை. இப்போது வெளியில் போனால் அவளை ஆத்திரத்தில் அடித்து நொறுக்கி விடுவான். பல்லை கடித்து கொண்டு வேலை பார்க்க ஆரம்பித்தான். அப்படியே சீட்டில் சாய்ந்து தூங்கத் தொடங்கினான். வெகு நேரம் கழித்து கண் விழித்து எழுந்து வந்து பார்த்தான். மது தூக்கத்திலேயே அழுது விசித்து கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரம் நின்று பார்த்தவனுக்கு பாவமாக இருந்தது. பாவம்தான், ஆனால் வாய் திமிர். சின்ன பெண், வீணாக என் அவசரத்தில் இழுத்து வந்து தாலி கட்டிவிட்டோமே, பாவம், அவள் வாழ்க்கையை கெடுக்க கூடாது என்று நினைத்தால் துளி கூட மதிக்க மாட்டேங்கிறாளே. அவன் அந்த சுக்கிரன் அப்படி புலம்புகிறான். இவளை எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிடுங்க சார், இல்லாட்டி நான் செத்துடுவேன். நான் செத்தா அவளும் இருக்க மாட்டா, அப்படி இப்படிங்கிறான். ஆனா இவ என்னடானா அவன் நினைப்பே இல்லாத மாதிரி இருக்கிறாளே. அது எப்படி மஞ்சள் கயிறு மேஜிக்கா? என்ன கல்யாணம் ஆன உடனே காதல் மறந்து போயிடுமா? நானும் தான் சுதாவை லவ் பண்ணேன். அவளை கல்யாணம் பண்ணிக்க தானே இவ்வளவு கஷ்டப்படுறேன். அதுபோல இவளுக்கு சுக்கிரனை கல்யாணம் பண்ணும் எண்ணமே இல்லையா? இப்படி அடிவாங்கும் போதாவது அவனோடு போகலாம் என்று நினைக்கிறாளா பார்க்கலாம். ஆனால் இனிமேல் அடிக்க கூடாது. கொஞ்சம் புத்திமதியா சொல்லலாம். அவள் சொல்வது போல ஒருவனோடு அவ்வளவு நெருங்கி பழகிவிட்டு ஏமாற்றுவது துரோகம். நானே உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று பேசி பார்க்கலாம். சிறு பெண்தானே, பாவம், இளம் வயதிலிருந்து கஷ்டப்பட்டு இருப்பாள். இப்போது பங்களா கார் என்றதும் ஆசை வரத்தான் செய்யும். அந்த சுக்கிரனிடமும் பணம் இருக்கிறது. பின்னாளில் இன்னும் நிறைய சம்பாதிப்பான் என்று எடுத்து சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு வெளியில் கூட்டி போய் பேசலாம் என்று முடிவு செய்த பின் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அடுத்த நாள் காலையிலேயே கூட்டிக் கொண்டு கிளம்பி விட்டான். அம்மாவிடம் நாங்க வர இன்னும் ரெண்டு நாளாகிடும் என்று சொல்லிவிட்டு அவளை அழைத்து கொண்டு ஊட்டிக்கு போனான். அங்கே ஏற்கனவே ரூம் புக் செய்திருக்க நேராக ஹோட்டல் போய் ரூமுக்கு போனதும் ரூம் பாய் டிஃபன் கொண்டு வந்தான். ஓ, எல்லாம் முன்னாடியே ஆர்டர் பண்ணியிருப்பான் போல என்று நினைத்தாள் மது. பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வா என்று அவனும் ஒரு பாத்ரூமில் நுழைந்தான். மது யோசித்தாள், இப்ப இங்க ஏன் கூட்டிட்டு வரணும்? ஒருவேளை அவங்களும் வருவாங்களோ?
இல்ல ரூம் போட்டு யோசிக்கலான்னு சொன்னத நிஜமாவே ரூம் போட்டுட்டானோ என்று நினைத்து கொண்டே ஹீட்டரை போட்டு குளித்துவிட்டு வெளியில் வந்தாள். அவன் முன்பே வந்து ஏதோ நியூஸ் பேப்பர் பார்த்து கொண்டிருந்தான். ம் வா சீக்கிரம், எவ்வளவு நேரம், பசிக்கலையா உனக்கு என்று இயல்பாக ரகு கேட்டபோதுதான் அவளுக்கு பசியே தெரிந்தது. இருவரும் உட்கார்ந்து சாப்பிட்டு முடித்ததும், இங்க வந்ததே ரெண்டு நாள் பிளான் தான், சோ டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, அதனால நாம கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன். ரகு இப்படி சொன்னதுமே மதுவுக்கு பயம் உடலெங்கும் பரவியது. எந்த நேரம் கோபம் வந்து எப்படி அடிப்பானோ என்று பயந்தாள். அவன் கொஞ்ச நேரம் எழுந்து அறைக்குள் முன்னும் பின்னுமாக நடந்தான். பிறகு அவளிடம் வந்து, நீ சின்ன வயது, நான் தான் அனாவசியமாக உன் வாழ்வை கெடுத்துட்டேன், அதற்கு நானே பரிகாரம் பண்ணணும் தான் உன்கிட்ட தினமும் பேசிட்டு இருக்கேன் என்றான். மறுபடியும் இதே டயலாக் தானா என்று மனசுக்குள் நொந்தாள் மது.